மாலை சொலல் வல்லன் சோர்வு இலன் அஞ்சான் அவனை இகல்வல்லல் யார்க்கும் அரிது என்ற வான்புகழ் வள்ளுவனின் இலக்கியத்திற்கு இலக்கணமாக வாழுகிற பெருந்தகை. தூங்காமை கல்வி துணி உடைமையை நீங்கா வரணாய் பெற்றவர். அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மாண்புமிகு துணைவேந்தர் மதிப்புறு கர்னல் பேராசிரியர் க. ரவியையா அவர்களை தலைமை உரை வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இன்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் தொல்காப்பியர் சுழலரங்கத்தில் தலைமை ஆற்றி இப்பொழுது அமர்ந்திருக்கும் உயர் திரு பாலகிருஷ்ணன் IAS மற்றும் தலைவர் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மூத்த பேராசிரியர் முனைவர் ராஜாராம் அவர்களே, நோக்க உரையாற்றி அமர்ந்திருக்கும் முனைவர் காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்வில் பொழிவுரையாற்ற இருக்கின்ற முனைவர் மா.
சரி, ஏப்பா இங்கே வரைக்கும். ம், அப்படியே
சிதம்பரம் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற முனைவர் சுரேஷ் அவர்களே, நமது அழகப்பா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்களே,
ஒரு நிமிஷம் இரு. என்னாச்சு மைக்கு இவ்வளோ நேரம் கரெக்டாக ஒர்க் பண்ணுச்சு.
அழகப்பா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, நம்மளுடைய பல்கலைக்கழகத்துடன் இணைந்த அழகப்பா கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே மற்றும் சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒர்க் ஆகலையா? கீழே திறந்த மாதிரி இருக்குது.
இந்த நிகழ்ச்சி தொல்காப்பியர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. இதற்கு மிகச்சிறந்த ஒரு தலைமை உரையை ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள். கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பாகவே உயர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய பல்கலைக்கழகத்துக்கு வருகை புரிந்து தமிழின் தொன்மையையும் தமிழின் அந்த பண்பாட்டையும் அனைத்தையுமே மிக தெளிவாக கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் மிகச்சிறப்பான ஒரு உரையை ஆற்றி சென்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த விழாவின் மூலமாக நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவில் நம்மளுடைய அழகப்பா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல,
அப்படியே இருக்க சொல்கிறேன், அது ஃபோக்கஸ்லேயே இருக்க சொல்கிறேன்.
இடையில இடையில காட்டணும்.
நம்மளுடைய அரசு கல்லூரி மட்டுமல்ல, பல பல்கலைக்கழகத்தில் உள்ள தமிழ் சம்பந்தப்பட்ட மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ ரொம்ப சூம் பண்ணுங்க.
அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் காலை வணக்கத்தையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்வு என்பது என்னை பொறுத்தவரை இது தமிழ் சம்பந்தப்பட்ட மாணவர்களோ, தமிழ் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்களோ, தமிழ் சம்பந்தப்பட்ட பேராசிரியர் பெருமக்களோ மட்டும் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் தமிழின் அருமை, தமிழின் புலமை அனைத்துமே அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதனால்தான் அனைத்து துறையை சார்ந்த மாணவர்களும் அனைத்து துறையை சார்ந்த பேராசிரியர்களும் இது போன்ற விழாக்களில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும். தொல்காப்பியம் என்று சொல்வோம் என்றால் நம்ம நோக்குரையாற்றிய முனைவர் காமராஜ் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டார்கள். இது கிமு 5ஆம் நூற்றாண்டு, கிமு 3ஆம் நூற்றாண்டு, ஒரு சிலர் சொல்வது கிபி 5ஆம் நூற்றாண்டு என்று பல காலகட்டங்களை கூறுகின்றார்கள். ஆனால் இது கண்டிப்பாக கிமு 3ஆம் நூற்றாண்டுகளுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 2300 ஆண்டுகளுக்கு முன்பாக தான் தொல்காப்பியம் என்பது தோன்றியிருக்க வேண்டும், தொல்காப்பியர் என்பவர் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது கீழடி அகழ்வாய்வில் கிடைக்கும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் அங்கு கிடைக்கும் அந்த பகடை காய் என்ற ஒரு அந்த விளையாட்டு அது கிடைத்திருக்கின்றது. தொல்காப்பியத்தில் இந்த பகடையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. தொல்காப்பியத்தில் இந்த பகடையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் கீழடி அகழ்வாய்வு சொல்வது 3ஆம் நூற்றாண்டு, கிமு 3ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பாக, அதாவது 2300 ஆண்டுகளுக்கு முன்பாக. அதனால் கண்டிப்பாக தொல்காப்பியம் என்பது மிக பழமையான தமிழ் இலக்கண நூல். அந்த இலக்கண நூலில் குறிப்பிடுவது வெறும் எழுத்து சொல் மட்டுமல்ல, பொருள் அதிகாரம், அது மற்றும் ஐந்து விஷயங்களையுமே அந்த தொல்காப்பியம் மிக தெளிவாக, ஏனென்றால் அறம், அக, புறம் இந்த இரண்டு விஷயங்களுமே கிட்டத்தட்ட 2300 ஆண்டுகளுக்கு முன்பாக குறிப்பிட்ட ஒரே நூல் தொல்காப்பியம்தான். அதில் நாம் உண்மையிலேயே நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டுமல்லாமல் நிறைய நம்மளுடைய தமிழர்களுடைய பெருமை என்பது நம்மளுடைய தமிழ் மக்களுக்கே தெரியாமல் இருப்பதுதான் அது ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம். நிறைய நம்மளுடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டை விட வெளிநாடு வாழ் தமிழர்கள் தமிழுக்கு ஆற்றும், இப்பொழுது தமிழுக்கு ஆற்றும் பங்கு என்பது மிகப்பெரிய பங்கு.
இன்னைக்கு நீங்க யூரோப்ல போனீங்க அப்படின்னா எந்த ஒரு பகுதிக்கு நீங்கள் சென்றாலும், நீங்க ஒரு ரயில்ல டிராவல் பண்றீங்கன்னு வச்சுங்க, ட்ரெயின்ல டிராவல் பண்றீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின்ல தமிழ் மொழி கேட்டுக்கொண்டே இருக்கிறது எங்க போனாலும். நீங்க ஒரு பாரிஸ்ல ஒரு ட்ரெயின்ல ஏறி நீங்க வந்து சுவிட்சர்லாந்து போறீங்க அப்படின்னா அங்க தமிழ் பேச்சு வந்து நமக்கு கேட்க முடியும். அதுபோல நெதர்லாந்து போனீங்கன்னா அங்க தமிழ் பேச்சு கேட்கலாம். நீங்க பஸ்ல ஏறுனீங்கனாலே நீங்க வந்து தமிழ் பேச்சை கேட்க முடியும். அதே மாதிரி நார்வே, ஸ்வீடன், எந்த பகுதிக்கு சென்றாலும், அங்க கனடாவில் அவ்வளவு தமிழர்கள் வாழ்கின்றார்கள். ஆஸ்திரேலியா, நாம் இப்பொழுது மிகப்பெரிய நம்ம ஆராய்ச்சியை நாம் தமிழகத்தில் மேற்கொண்டிருக்கின்றோம். அதற்கு முக்கியமாக காரணம் நம்முடைய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், தமிழக அரசு. ஏன்னா இப்பொழுது தமிழக அரசு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு துறை வந்து தமிழ் துறை. அதனால் கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பல வெளிநாடுகளில் அவர்கள், என்னுடைய நண்பர்கள், பல நண்பர்கள் என்னிடம் வருத்தப்படுவது, முக்கியமாக இலங்கை வாழ் தமிழர்கள், அவர்கள் வந்து என்னோட நிறைய இடங்கள்ல டிராவல் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க சொல்லும் ஒரே விஷயம், தமிழ்நாடு வந்து தமிழகத்துக்கு, அதாவது தமிழர்கள், தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள் அந்த தமிழின் தொன்மையை அறியாமல் அந்த தமிழ் மொழியை கலந்து, அதாவது இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் அது வேற விஷயம், பட் அதே நேரத்தில் தமிழ் மொழியை முழுமையாக பேசுபவர்கள் யாரும் இல்லை என்று வருத்தப்படுகின்றனர். அதுதான் உண்மை. அங்க மற்ற நாடுகள்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் பள்ளிகள் நிறைய பள்ளிகள் ஏற்படுத்தப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. முக்கியமாக நார்வேயில என்னுடைய நண்பர் டாக்டர் தயாளன் இருக்கின்றார். அவர் பௌதிகத்துறையை சார்ந்தவர். ஆனா அவர் வந்து சனி ஞாயிறுகள்ல தனியா வந்து நார்வேயில தமிழ் பள்ளி ஆரம்பித்து அது தமிழ் மொழியை, தமிழின் வளத்தை அந்த இளம் மாணவர்களுக்கு போதித்து வருகின்றார்கள். அதுபோல கனடா, எல்லா நாட்டிலுமே இந்த தமிழின் முக்கியத்துவத்தை அவர்கள் உணர்ந்து அடுத்த தலைமுறையினர் தமிழின் முக்கியத்துவத்தை அறிய வேண்டும் என்பதற்காக பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் தொடர்ச்சியாக. அதனால நம்ம கண்டிப்பா தமிழையும் தமிழ் சார்ந்த தொல்காப்பியம், திருக்குறள் அனைத்தையுமே நாம் முழுமையாக அறிய வேண்டும். அது மிக மிக முக்கியம். இன்னைக்கு நம்ம அறிவியல் ஆராய்ச்சி, நிறைய ஆராய்ச்சிகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அறிவியல் ஆராய்ச்சியில நம்ம சொல்றது வந்து அணுவை பத்தி நம்ம வந்து 1808 தான் வந்து அவர் டால்டன்கிறவர் சொன்னது. டால்டன் ஃபர்ஸ்ட் வந்து அணு கொள்கையை வந்து வடிவமைத்தவர் வந்து டால்டன் 1808. அந்த அணு கொள்கை அதுக்கு பிறகு பல வடிவங்களை பெற்றது. ஏன்னா அணு என்பது ஒரு பொருளை வந்து உடைத்து சிறிய பகுதியாக நம்ம கொண்டு வரும்போது அந்த அணு தான் மிகச்சிறிய பொருள். அதை வந்து அதுக்கு மேலே வந்து அதை வந்து உடைக்க முடியாது என்று சொல்லியவர் தான் டால்டன் 1808. ஆனால் 1887 ஜே ஜே தாம்சன்கிற ஒரு இயற்பியல் பேராசிரியர், இயற்பியல் ஆராய்ச்சியாளர், அவர் சொன்னது வந்து அணுவை அதற்கு மேலேயும் உடைக்க முடியும்னு சொன்னது 1887. அதுக்கு பிறகு நிறைய பாஸ்டுலேட்ஸ், நிறைய கொள்கைகள் வந்தது இயற்பியலில். போர் ஆட்டம் மாடல் வந்து, வெக்டர் ஆட்டம் மாடல் வந்தது, நிறைய அட்டாமிக் மாடல்ஸ் நிறைய வந்தது. அதில் வரும்போது அவர்கள் குறிப்பிடுவது என்னன்னா, 1808 வரையில் அணுவை பிளக்க முடியாது அப்படிங்கிறது தான் டால்டன் கூறிய கருத்து. ஆனால் தொல்காப்பியத்திலேயே திருக்குறள்லேயே அணு வந்து அதுக்கு மேலேயும் உடைக்க முடியும் என்பது அந்த நூலில் வந்து நமக்கு இருக்கு. அதனால நம்மளுடைய இந்த ஐரோப்பிய ஆராய்ச்சி என்பது இதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் ஆரம்பித்து முழுமையாக அறிந்து கொள்ளப்பட்டது வந்து 20ஆம் நூற்றாண்டின் அந்த நடுப்பகுதியில தான். போர் ஆட்டம் மாடல், இந்த போர் ஆட்டம் மாடல்ல தான் அணுக்குள்ள ஒரு புரோட்டான் இருக்கு, நியூட்ரான் இருக்கு என்ற விவரங்கள் எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 2300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அணு என்ற ஒரு பொருள், மிகச்சிறிய பொருள், அதையும் உடைத்தால் அதுலேயும் ஒரு நுண் துகள்கள் இருக்கின்றன என்ற ஒரு கருத்தை வந்து பதிவு செய்தது தொல்காப்பியம் போன்ற நூல்கள். அதனால அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் ஒரு மிகச்சிறந்த தமிழ் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் மிகச்சிறந்த இடத்தை பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால இந்த நிகழ்ச்சியில நாம் கண்டிப்பாக இந்த தொல்காப்பியத்தை நாம் போற்ற வேண்டும், நாம் இறுதி வரை பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த விழா நடத்தப்படுவதின் நோக்கம். இதுல நிறைய இருக்கைகள், தமிழ் இருக்கைகள் வந்து உலக அளவுல நிறைய இருக்கைகள் இருக்கின்றன. அதுல கொலோன்ல இருக்கிற அந்த இருக்கையை நான் பார்ப்பதற்கான எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. கொலோன் என்பது ஜெர்மனியின் பழைய மேற்கு ஜெர்மனியின் தலைநகரமாக இருந்தது கொலோன். அங்கு நான் ஆராய்ச்சி சம்பந்தமாக சென்றிருந்த போது என்னுடைய ஆராய்ச்சி, என்னுடன் சேர்ந்து ஆராய்ச்சி செய்யும் கார்ஸ்டன் பூசே அவர்கள், அவர்கிட்ட வந்து என்னுடைய ஆராய்ச்சி சம்பந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இங்கே ஒரு தமிழ் இருக்கை இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு. எனக்கு உண்மையாக தெரியல. அதுக்கு பிறகுதான் அவர் தான் சொன்னார், நீங்கள் தமிழ் இருக்கை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று. அந்த கொலோன் பல்கலைக்கழகத்தில் அங்கே வந்து தொல்காப்பிய நூல்கள், அது மாதிரி திருக்குறள் சம்பந்தப்பட்டது, தமிழ் நூல்கள், பல நூல்கள் அங்கு வைக்கப்பட்டுள்ளன. நாம் செய்யும் ஆராய்ச்சியை விட அவர்கள் அதிகமான ஆராய்ச்சியை மேற்கொண்டு அதில் பல நூல்கள் இடம்பெற்றுள்ளன. அதனால் வெளிநாட்டில் உள்ள இருக்கைகள் போல நாம் நம்முடைய தமிழ்நாட்டிலும் தமிழ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சி. அதனால் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது வெறும் தமிழ் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் மட்டும் இருக்கக்கூடாது. அனைத்து மாணவர்களும், அனைத்து துறை சார்ந்தவர்களும் நம்மளுடைய பெருமையை நாம் அறிய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தமிழை செம்மொழி என்று கூறுவதற்கு முழு தகுதி பெற்றவர்களாக இருக்க முடியும். அனைவருமே அறிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த விழாக்கள் நடத்தப்படுகின்றன. அதனால் இந்த விழாவில் பங்கேற்ற அனைத்து தமிழ் சான்றோர்களுக்கும், தமிழை விரும்பும் மாணவர்களுக்கும், ஆராய்ச்சியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.